சாதியினரும் அர்ச்சகராகலான்னு ஒரு விஷயம் இருக்கு, அதையும் ஆதரிச்சு ஒரு தீர்மானம் போட்டிருக்கலாமே.
எல்லாம் ஏற்கனவே அர்ச்சகரா தான் இருக்காங்க. சும்மா அந்த கதையில எங்க கிட்ட விடாதீங்க. போய் எல்லாம் பெண்கள் எல்லாம் போய் அங்க மசூதிக்குள்ள போய் தொழுக முடியுமான்னு கேளுங்க அவங்க கிட்ட. எங்க கிட்ட வந்து இந்த பேச்செல்லாம் பேசாதீங்க. இங்க ஈ பூஜை பண்ணிருக்கு, எறும்பு பூஜை பண்ணிருக்கு, இங்க நாய் பூஜை பண்ணிருக்கு, நரி பூஜை பண்ணிருக்குது, கருவறைக்குள்ளேயே போய் யானை பூஜை பண்ணிருக்குது. அதனால நீங்க இந்த கதையெல்லாம் எங்க கிட்ட விடாதீங்க. சும்மா எங்க மேல குற்றச்சாட்டு அடுக்காதீங்க. அங்க போய் கேளுங்க போங்க. அமித்ஷாவுடைய இந்த ஒரு வார்த்தையை புடிச்சிட்டு அவங்க வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டாங்க, ஏடிஎம்கே கூட்டணி ஆட்சின்னு சொல்லல, அதனால கூட்டணிக்குள்ள பிரச்சனை, கருத்து வேறுபாடு. ஏன் ஏடிஎம்கே காரங்களை ஒரு ரெண்டு பேர்த்த மந்திரி ஆக்கினா என்ன தப்பு? ஆக்க வேண்டியது தானே.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
thirumavalavan அவர் நெற்றியில் இருந்த திருநீரை அழித்து விட்டார்னு சொல்லி இந்து அமைப்புகள் உங்களை போன்றவர்கள்லாம் கடுமையா அவர் விமர்சனம் பண்ணீங்க. அவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு, என்ன என்னுடைய நெற்றியில் இருந்த திருநீரை அழிச்சிட்டேன்னு நீங்க எல்லாம் கேள்வி கேட்கிறீங்களே, என்னை மேல்பாதி கோவிலுக்கு அழைத்து செல்ல முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்ன சொல்றீங்க?
மேல்பாதி கோயிலுக்கு அவர் செல்வதற்கு எந்த தடையும் இல்லை. அவர் வேண்டுமென்றே நாடகம் ஆடுகிறார். அவர் முருகபக்தர் மாநாடு நடைபெறுகின்ற திருப்பரங்குன்றம் சென்று முருக பக்தர்கள் மத்தியிலே ஒரு ஒற்றுமை எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது, நாங்கள் முருக பக்தர்களுக்கு விரோதமானவர்கள் அல்ல என்பதை ஒரு நாடகம் ஆடுவதற்காக அவர் கோயிலுக்கு சென்றார். கோயிலுக்கு சென்று திரும்புகிற வழியிலே செல்ஃபி எடுக்கிற பொழுது அவர் தன்னுடைய முகத்தை பார்த்து விட்டுத்தான், திருநீரை அழித்து விட்டுத்தான் செல்ஃபி எடுத்தார். அதன் பிறகு அவர் திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு சிக்கந்தர் தர்காவிற்கு சென்றார். அங்கே இஸ்லாமிய மத சின்னங்களை அணிந்து கொண்டு காட்சியளித்தார். அதனைத் தொடர்ந்து முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு எதிராக நடைபெற்ற மனித சங்கிலியிலும் பங்கெடுத்துக் கொண்டார். ஆக அவருடைய வெறுப்பு பிரச்சாரத்தின் உச்சம் இந்து சமயத்திற்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம், அவர் அதை செய்கின்றார். ஆகவே அவருக்கு நாங்கள் எங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்கின்றோம். அவர் வந்து உடனே பதில் கேள்வியாக எங்களை மேல்பாதிக்குள்ள அழைத்து செல்ல முடியும்னா செல்ல முடியும். செல்ல முடியாம என்ன இருக்கு? இந்த நாட்டுல வந்து ஆலய நுழைவு சட்டம் பிரிட்டிஷ் இந்தியா சென்னை மாகாணத்துல நம்முடைய ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது ஆலய பிரவேச சட்டம் அதை கொண்டு வந்தார். அதனால கோயிலுக்குள்ள
அந்த சட்டம்லாம் இருக்கு, உள்ள போக முடியுமான்றதுன பிரச்சனை சார்.
அதெல்லாம் முடியும் சார், முடியாம என்ன? இவர் கலவரம் பண்ணணுங்கிற நோக்கத்தோட இவர் அங்க போறாரு. அப்ப எப்படி சரி வராது.
என்ன சார் கோயிலுக்கு போகணும்னு சொல்றாரு, அதுல என்ன கலவர எண்ணம் இருக்க போகுது? அவர் கோயிலுக்கு போகணும்னு விருப்பப்படுறாரு, அதுல என்ன தப்பு?
என்னங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, பொய். ஏங்க திருப்பரங்குன்றம் கோயிலுக்குள்ள போய் சிறப்பு விசேஷ வழிபாடெல்லாம் நடத்தி அவருக்கு திருநீர் அணிவிச்சிருக்கிறாங்க. சிதம்பரம் கோயில்ல அவர் வந்து ஓட்டு கேட்க போறாரு, அவருக்கு மிகப்பெரிய மரியாதை கொடுக்குறாங்க. இந்த மேல்பாதி கோயில்ல வந்து என்ன, அங்கேயும் ஒண்ணும் எந்த தடையும் இல்லையே. இவர் வருவதற்கோ வழிபடுவதற்கோ எந்த தடையும் இல்லை.
நீங்க அழைச்சிட்டு போறீங்களா?
தடை இருப்பதாக ஒரு தோற்றத்தை இவர் உண்டு பண்ணுகிறார். ஒரு சாதி கலவரத்தை தூண்ட வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இவர் செயல்படுகிறார்.
நீங்க அழைச்சிட்டு போறீங்களா? இல்ல நீங்க அழைச்சிட்டு போறீங்களா மேல்பாதிக்கு? அவர் அது சேலஞ்சா தானே சவாலா விடுறாரு வெளிப்படையாவே.
அதெல்லாம் தாராளமா அழைச்சிட்டு போலாங்க. அவருடைய சவால் எல்லாம் நிறைய முறை பதில் சொல்லியாச்சு. தாராளமா அழைச்சிட்டு போலாம், அவர் வரட்டும். வழிபடுவதற்கு அங்கே எந்த தடையும் கிடையாது.
இப்போ கோயிலுக்கு போறாரு, அவர் ஒரு கடவுள் மறுப்பாளரா இருந்தாலும் கோயிலுக்கு போகும்போது அவங்க கொடுக்குற மரியாதையை ஏத்துக்கிறாரு. ஏத்துக்கிட்டு வெளியில வந்து அவர் பண்ணதை வச்சு ஒரு கேள்வி எழுப்புறது நியாயமா?
வெளியே வந்து அவமானப்படுத்துறாரு, வெளியே வந்து அவமானப்படுத்துறாரு. இதே மாதிரி அவர் நோன்பு வைக்கிறாரு, முப்பது நாள் நோன்பு வைக்கிறாரு. தான் ஒரு இஸ்லாமியராக மாறப்போகிறேன் என்று அவரே அறிவித்திருக்கிறாரு. அவர் நோன்பு வைக்கிறாரு. நோன்பு வைக்கிற அந்த நோன்பு காலத்துல அந்த மத அடையாளத்தை மாத்திக்கிட்டு அவர் வெளியே வருவாரா? நான் கேட்கிறேன், அவமானப்படுத்துவாரா?
இல்ல சார், ஒரு இஃப்தார் நோன்புக்கு போறாங்க, உள்ள போகும்போது
அதான் அவமானப்படுத்துவாரான்னு கேட்கிறேன். நீங்க என்ன திருமாவளவன் அவர்களுடைய வெளிப்படையான நிலைப்பாடு அது.
இல்ல சார், இப்போ ஒரு இல்ல இல்ல அதுக்கு தான் சொல்ல வரேன்.
அதனால அவரை வந்து நாங்க கண்டிக்கிறது எங்களுடைய கடமை.
இல்ல
அதுல வந்து அவர் வந்து சும்மா இந்த மாதிரி விளக்கம் எல்லாம் கொடுக்கறது அப்படிங்கறதெல்லாம் இதெல்லாம் சரியான கருத்து அல்ல. அவருக்கு அவர்கிட்ட உண்மை இல்ல, அவர்கிட்ட நியாயம் இல்ல, அவர்கிட்ட வெறுப்புணர்வு மட்டுமே எஞ்சி இருக்கிறது. கலவரத்தை உண்டு செய்ய வேண்டும், அதன் மூலமாக தான் பலனடைய வேண்டும் என்கிற அந்த ஒரு எண்ணத்தை தவிர அவருக்கு வேற எந்த எண்ணமும் திட்டமும் கிடையாது. அடக்குமுறை, அத்துமீறு, திட்டமிடு, திமிரியடு, இந்த மாதிரி ரவுடித்தனம் தானுங்க இதெல்லாம். இதெல்லாம் எப்படிங்க ஒத்துக்க முடியும்? நீங்க அதெல்லாம் சும்மா அதை புரட்சிங்கிறீங்க, அதை வந்து சமத்துவம்ங்கிறீங்க, அதெல்லாம் நம்ம ஒத்துக்க முடியாது.
இல்ல அவர் என்ன சொல்றாரு,
அதனால அந்த கருத்து தவறான கருத்து, அவங்களுடைய நடைமுறை அணுகுமுறை தவறான ஒரு அணுகுமுறை, அதை நாங்கள் கண்டிக்கிறோம்.
இந்து மதத்துல சகோதரத்துவம் இல்லைன்னு சொல்றாரு. பிற மதங்கள் சகோதரத்துவத்தை கற்பிக்கிறது, இந்து மதத்துல அப்படி இல்ல.
ஓஹோ, ரொம்ப சகோதரத்துவம் எல்லா மதத்திலயும் இருக்கு, நாங்க பாராட்டுறோம். இந்து மதத்துல சகோதரத்துவம் இல்ல அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனால அவருடைய புரிதலை வந்து தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்பவே முடியாது சார். தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியாது. அதனால அவர் அப்படி குற்றச்சாட்டு சொல்லிட்டே தான் இருப்பாரு. அவருக்கு வந்து இந்த சாதி மோதலை ஏற்படுத்தி இளைஞர்களை தூண்டி விட்டு அதுல ஒரு அரசியல், அதுதான் அவருடைய அந்த அரசியல் சுயலாபம் தான் அவர் அதுக்காகத்தான் செய்யறாரு.
இல்ல அவரா வந்து மோதலை தூண்டுற மாதிரி பேசுறாரு. அவர் எல்லாரும் சமத்துவமா இருக்கணும், சகோதரத்துவமா இருக்கணும்னு பேசுறாரு.
திருமாதான் தூண்டி விடுறாரு, திட்டமிடு, திருப்பி அடி. யார் சொன்னது? திருமா தானே சொன்னாரு.
அடக்குமுறைகளுக்கு எதிராக தான் திமிரி எழ சொல்றாரு. அவர் போய் சும்மா போய் வன்முறை பண்ண சொல்லியே
இவங்க அடக்குமுறை தானே இப்ப எல்லா இடத்துலயும் நடக்குது. கனியாமூர் பள்ளியை தீ வச்சு கொளுத்துனது யாருங்க? எங்க அடக்குமுறை நடக்குது?
இல்ல வாழ இல்லை,
போய் அடிக்கிறான் போலீஸ் ஸ்டேஷனை விடுதலை சிறுத்தை. என்ன சொல்றீங்க? ரவுடித்தனம்.
ஆதாரம் இருக்கா இதுக்கெல்லாம்? நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, ஆதாரத்தோட தான் வைக்கிறீங்களா?
கட்சிக்காரன் கேட்கிறான், நீதிபதி தப்பா பயன்படுத்துறான். என்னங்க நாடக காதல்ங்கிற பேர்ல கலவரத்தை உண்டு பண்றான். நீங்க சும்மா இந்த விடுதலை சிறுத்தைகளுக்கு நீங்க வந்து ஒரு குட் சர்டிபிகேட் கொடுத்துட்டு இருக்கீங்க, தப்பது. அம்பேத்கர் கொள்கைக்கு துரோகம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு விடுதலை சிறுத்தை, ஒரு கிரிப்டோ கிறிஸ்தவர் அமைப்பு, இஸ்லாமிய பயங்கரவாதிகளோடு கூட்டணி வைத்திருக்கின்ற அமைப்பு, கோவை குண்டுவெடிப்பு கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்று போராடுகின்ற ஒரு அமைப்பு விடுதலை சிறுத்தை. பட்டியலின மக்களுக்கு நல்லது ஒரு நல்லது செஞ்சிருக்காங்களா அவங்க?
இல்ல, நீங்க என்ன பண்ணிருக்கீங்க சார் பட்டியல் சமூக மக்களுக்காக?
இதெல்லாம் சும்மா ஒரு
நீங்க தான் அவங்க எத்தனையோ போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க.
நாங்க திருமாவளவன் மீதான மதிப்பீடு, அவர் மீதான விமர்சனம், இது எங்களுடைய விமர்சனம். இந்த மதிப்பீடு இது இல்லைன்னு சொல்லிட்டோம்.
இல்ல, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களுக்கு மட்டும் இல்லாம ஓபிசிகளாக இருக்கட்டும், எந்த பிரச்சனைகளுக்காக இருக்கட்டும் போராடுறாரு.
இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில இந்தியாலேயே இன்னைக்கு கூட அமித்ஷா தன்னுடைய பேட்டியில மிக தெளிவா சொல்லியிருக்காரு, இந்தியாலேயே தீண்டாமை இழிவுகள் மிக அதிகமாக இருப்பது தமிழ்நாட்டில தான். அந்த தீண்டாமை இழிவுகளுக்கு எதிராக எந்த காலத்திலையும் திமுக, அதிமுக இந்த திராவிட இயக்கங்கள் மாறி மாறி ஆட்சி பண்ணி முழுக்க முழுக்க தீண்டாமை இழிவுகளை வளர்த்திருக்கிறார், சாதி வேறுபாடுகளை உயர்த்தி இருக்கிறார்கள். அவங்க வந்து இந்த தமிழ்நாட்டுல ஜாதி கலவரத்துல ஜாதிக்கு ஒரு வேட்பாளர், ஜாதி பார்த்து வேட்பாளர் நிறுத்துறது, பட்டியலின மக்களுக்கு எதிரான வன்கொடுமை, இதெல்லாம் திமுக ஆட்சியில தான் வளர்ந்தது. இவர் திமுக கூட்டணியில் தான் இருக்காரு.
இப்ப நீங்க சமத்துவம் வரணும்னு சொல்லி தான் எல்லாம் பண்றீங்களா?
நீங்க வந்து அதைதான் கேட்கிறேன், மலம் கலந்தா சும்மா தான் இருக்கிறாரு.
இப்ப முருகர் மாநாடு நடத்துனாங்களே, அதுல அந்த மாதிரி நீங்க சொல்லக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஏதாவது ஒரு தீர்மானம் இருந்துச்சா?
நாங்க சொல்ற பிரச்சனை என்ன சொல்லுங்க?
இங்க தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இதுக்கெல்லாம் விசிகாவோ இல்ல திமுக கூட்டணி கட்சிகளோ குரல் கொடுக்கலன்னு சொன்னீங்க. நீங்கள் உட்பட
தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய பிரச்சனைனா என்ன சொல்லுங்க? தமிழ்நாட்டுல என்ன பிரச்சனை நடக்குது? தமிழ்நாட்டுல லஞ்சம் ஊழல் தலைவிரித்து ஆடுது. தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, தமிழ்நாட்டுல விலைவாசி உயர்வு, மக்கள் பாதிப்பு, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தமிழகத்துல நடக்குது. அதுக்கெல்லாம் முருகன் மாநாடு தான் தீர்வு.
இல்ல அந்த மாதிரி ஒரு தீர்மானமும் அவங்க நிறைவேற்றின மாதிரி தெரியலையே. இந்துக்கள் ஒருங்கிணையணும்னு ஒரு தீர்மானம் போடுறாங்க.
நல்ல தீர்மானம் போட்டிருக்கோமே, அந்த தீர்மானமும் நல்ல தீர்மானம்.
இல்ல, இந்துக்கள் ஒருங்கிணையணும்னு சொல்றது
அந்த தீர்மானத்திலிருந்து ஒரு இன்ச் கூட இந்து முன்னணி பேர் இயக்கம் பின்வாங்காது.
இந்துக்கள் ஒருங்கிணையணும்னு சொல்றது சமத்துவம். ஒவ்வொரு பாப்புலேஷனையும் வந்து நீங்க கம்பேர் பண்ணி அவங்க எல்லாம் குறையிறாங்க, அவங்க எல்லாம் அதிகமாகறாங்க, இந்துக்கள் குறையிறாங்கன்னு சொல்றது
ஆமா, உண்மைதானுங்க. இன்னும் இன்னும் கொஞ்ச நாள்ல தமிழ் இந்த நாட்டுல மைனாரிட்டி ஆயிடுவான். கன்னியாகுமரியில ஏற்கனவே தமிழ மைனாரிட்டி, கிறிஸ்தவ மெஜாரிட்டி, தமிழை வாழ முடியல கன்னியாகுமரியில. மீனுக்கு விலை நிர்ணயம் பண்ணுவதிலே இருந்து என்ன பால் விற்பனை செய்வ செய்ய வேண்டும் என்பதிலிருந்து ஆட்சித்தலைவர் என்ன முடிவு எடுக்க வேண்டும், என்ன என்ன நாளைக்கு விடுமுறை விடணும், இதெல்லாம் தீர்மானிக்கிறது யாரு? கன்னியாகுமரியில சர்ச்சுக்கு தான் தீர்மானிக்குது. யாருக்கு ஓட்டு போடணும், எங்க தொழிற்சாலை வரணும், எங்க மின் உற்பத்தி செய்யணும், எங்க பாலம் கட்டணும், துறைமுகம் வேணுமா வேண்டாமா, இல்ல பாதிரியார் தானே முடிவு பண்றாங்க.
என்ன சார் உங்களுக்கு அரசியல் நிலைப்பாடுன்னு ஒண்ணு இருக்கலாம், அதுக்காக எல்லாத்தையும் நீங்க குற்றச்சாட்டை அடுக்கிட்டே போறீங்களே.
தமிழை துரத்தி விடணும், அவ்வளவுதான். அந்த நாடு அந்த போயிடுச்சுல. குற்றச்சாட்டு அடுக்கல, உண்மைத்தானே சொல்றேன். மறுக்க சொல்லுங்க. இல்ல கன்னியாகுமரி மாவட்டத்துல சபைகளின் ஆட்சி இல்ல, கன்னியாகுமரி மாவட்டத்துல மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு தான் அதிகாரம், அங்கே பிஷப்புக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க.
இல்ல, இப்போ முருக பக்தர்கள்
கன்னியாகுமரி மாவட்டத்துல எஸ்பி வச்சதுதான் சட்டம், அங்கே சர்ச்சுகள் வச்சது சட்டம் அல்ல சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
சட்டத்தின் ஆட்சி தானே சார் நடக்குதுங்க. சட்டவிரோதமா ஏதாவது ஒண்ணு நடக்குதுன்னா நீங்க நீதிமன்றத்துக்கு போலாமே.
கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பகுதியில சபைகளின் ஆட்சி, பிஷப் ஆட்சி.
டயோசிஸ் ஆட்சி. இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இடத்துல ஜமாத் ஆட்சி. இதுதான் நடக்குது. சட்டத்தின் ஆட்சி இல்ல, தமிழனுடைய ஆட்சி இல்ல,
இப்ப இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இடத்துல என்ன ஆட்சி நடக்குது?
அதிமுக ஆட்சி இல்ல, திமுக ஆட்சி இல்ல.
இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்க இடத்துல என்ன ஆட்சி நடக்குது அப்போ?
அங்க திமுக ஆட்சி நடக்குது. இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கிற இடத்துல திமுக ஆட்சி நடக்குது.
என்ன சார் உங்க லாஜிக்?
கிறிஸ்தவ பெரும்பான்மையா இருந்தா திமுக ஆட்சி நடக்காது, சபையின் ஆட்சி தான் நடக்கும்.
இல்ல இந்த குற்றச்சாட்டு
முஸ்லீம் பெரும்பான்மையா இருந்தா ஜமாத் ஆட்சி தான் நடக்கும். அதான் நடைமுறை.
முருகன் மாநாட்டுல நீங்க நான் தீர்மானங்கள் நிறைவேற்றினதா சொல்றீங்களே, இப்ப அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலான்னு ஒரு விஷயம் இருக்கு, அதையும் ஆதரிச்சு ஒரு தீர்மானம் போட்டிருக்கலாமே.
எல்லாம் ஏற்கனவே அர்ச்சகரா இருக்காங்க, இங்க அர்ச்சகரா தான் இருக்காங்க. சும்மா அந்த கதையில எங்க கிட்ட விடாதீங்க. போய் எல்லாம் பெண்கள் எல்லாம் போய் அங்க மசூதிக்குள்ள போய் தொழுக முடியுமான்னு கேளுங்க அவங்க கிட்ட. எங்க கிட்ட வந்து இந்த பேச்செல்லாம் பேசாதீங்க. இங்க எல்லாம் எல்லா ஜாதிக்காரனும் அர்ச்சகரா தான் இருக்கிறான்.
என்ன சார்?
இங்க ஈ பூஜை பண்ணிருக்கு, எறும்பு பூஜை பண்ணிருக்கு, இங்க நாய் பூஜை பண்ணிருக்கு, நரி பூஜை பண்ணிருக்குது, கருவறைக்குள்ளேயே போய் யானை பூஜை பண்ணிருக்குது. அதனால நீங்க இந்த கதையெல்லாம் எங்க கிட்ட விடாதீங்க. சும்மா எங்க மேல குற்றச்சாட்டு அடுக்காதீங்க. அங்க போய் கேளுங்க போங்க. இதுக்கெல்லாம் நாற்பது வருஷமா படிச்சு
இல்ல இப்ப இப்ப சொல்றாங்க சார், அர்ச்சகர்கள் சங்கத்துல இருந்து நான் இன்டர்வியூ பண்ணேன், அதுல அவங்க பதிவு பண்றாங்க,
அதான் தூங்குற மாதிரி நடிக்கிறேன்னு எழுப்பலாம்.
நாங்களும் இந்துக்கள் தானே, எங்களை கோயில்ல பூஜை பண்ண விட மாட்டாங்களே, அர்ஜுன் சம்பத்தை அதை கேட்க சொல்லுங்கன்னு கேக்குறாங்க.
அவங்க இந்துக்கள் நாங்க ஒத்துக்கிட்டா தாங்க முடியும். அம்பேத்கர் ரொம்ப அழகா சொல்லி வச்சிருக்காரு, இந்துக்களுக்கு மட்டும்தான் பட்டியலின மக்களுக்கான உரிமைகள். புரியுதுங்களா? பட்டியலின மக்கள் இந்துக்கள் மட்டும்தான் இருக்க முடியும். இந்துக்கள் மட்டும்தான் பட்டியலின தொகுதியில போட்டியிட முடியும், தனி தொகுதியில. புரியுதுங்களா? அங்க முஸ்லீம் கிறிஸ்தவர் போட்டியிட முடியாது. பட்டியலின மக்கள் தான் இந்துக்கள். இந்துக்களுக்காகத்தான் இந்த பட்டியலின மக்களுக்கு உண்டான உரிமைகள், சலுகைகள். அதை வந்து மதம் மாதிரி போனா நீங்க மாற முடியாது. இது thirumavalavan சொல்ற மாதிரி கிறிஸ்தவனுக்கு அந்த உரிமையை கொடுன்னு சொன்னா அது யாருக்கு துரோகம் பண்றீங்க? பட்டியலின மக்களுக்கு துரோகம் பண்றீங்கல்ல, அம்பேத்கர் கொள்கைக்கு துரோகம் பண்றீங்கல்ல. இந்த சும்மா அவங்க ஏதோ நாலு பேரு ஏதாவது இந்த மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு எங்களை வெறுப்பேத்திட்டு வேணா இருக்கலாம். அதுக்கெல்லாம் இந்த வெறுப்பு பிரச்சாரத்துக்கெல்லாம் நாங்க பலியாக மாட்டோம். இந்துக்கள் ஒன்றுபட்டு இருக்கிறார்கள். முருக பக்தர்கள் சாதி மத வித்தியாசங்களை தாண்டி அத்தனை பேரும் ஒன்று கூடினார்கள். அது சங்கிகளின் மாநாடுதான். அங்கே இந்து ஓட்டு வங்கி உருவாக்கப்படும். இந்துக்கள் யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என்பதை நாங்கள் தீர்மானிப்போம். அதுக்குதான் அந்த முயற்சி தான் அந்த மாநாடு. அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்?
உங்க நண்பர் சேகர் பாபு இந்த தேர்தலில் வரப்போற தேர்தலில் பிஜேபி ஜீரோன்னு சொல்றாரு,
சேகர் பாபுடைய கருத்து அதானே. அவர் இப்ப எங்க கட்சி ஜெயிக்கும் தான் சொல்லுவாரு. அவர் வந்து அம்மா கூட இருந்த வரைக்கும் அம்மா கட்சி ஜெயிக்கும்னு சொன்னாரு. இப்ப டிஎம்கேல அவருக்கு ஒரு மரியாதையா அறநிலையத்துறை அமைச்சர் போஸ்ட் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அவர் திமுகவுடைய பிரபகண்டா செக்ரட்டரியா இருக்காரு. அவர் அப்புறம் அவர் கட்சி ஜெயிக்கணும்னு தானே சொல்லுவாரு, நாங்க தோப்போன்னு தானே சொல்லுவாரு.
ஜீரோன்னு சொல்றாரு.
அதுல என்ன அவர் சொல்றது உரிமை இருக்குல்ல,
முருகர் மாநாடு நடந்த அப்புறம்லாம் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்ல வர்றாரு.
அது அவருடைய கருத்து. மக்கள் ஓட்டு போடுவாங்கல்ல, போடும்போது தெரிஞ்சுக்குவாங்க.
எங்க வேல் யாத்திரை நடத்துனீங்க?
அங்கெல்லாம் அதிர்ச்சி ஆகி சென்னிமலையிலே கூடிய முருக பக்தர்களின் கூட்டம், திருப்பரங்குன்றத்திலே கூடிய முருக பக்தர்களின் கூட்டம் இன்றைக்கு அரசியல்வாதிகளை எல்லாம் அதிர்ச்சி அடைய செய்திருக்கிறது. இந்துக்கள் அவர்களும் ஒன்றுபட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆகவே அவங்க கருத்தை கேட்கணும். அதனாலதான் இப்ப அவங்க எல்லாம் வந்து இப்ப மத நல்லிணக்க பிரச்சாரம் ரொம்ப வேகமா பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
இதுக்கு முன்னாடி எல்லாம் மத நல்லிணக்கம் இல்ல, ஒன்லி இந்து பண்டிகைக்கு மட்டும் வாழ்த்து சொல்ல மாட்டாங்க, மத்த பண்டிகைக்கெல்லாம் வாழ்த்து சொல்லுவாங்க. இனிமேல் பாருங்க, இவங்க எல்லாம் முருக பக்தர்களுக்கே வாழ்த்து சொல்லுவாங்க, எல்லா வேலையும் இனிமேல் செய்வாங்க. ஏன்னா இந்த ஓட்டு வேணுமில்ல.
இந்து சமய அறநிலையத்துறை நடத்தின முத்தமிழ் முருகன் மாநாட்டுக்கு நீங்க போயிருந்தீங்க. ஆனா முருக பக்தர்கள் மாநாட்டுல உங்களை பார்க்க முடியலையே, என்ன விஷயம்?
இல்ல, முருக பக்தர் மாநாடு, அந்த மாநாடு வெகு சிறப்பாக வெற்றிகரமாக நடக்க வேண்டும் என்பதற்கான எல்லா முயற்சிகளையும் எங்களாலான அளவுல அந்த மாநாடு நடத்தியது சங்க பரிவார அமைப்புகள், அதாவது இந்து முன்னணி, பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட சங்க பரிவார அமைப்புகள், அவர்கள் எல்லோரையும் அழைத்து ஒருங்கிணைத்து வெகு சிறப்பாக அந்த மாநாட்டை நடத்தி இருக்கிறார்கள். நான் அந்த மாநாட்டில இங்கே கோவையிலே ஆர் எஸ் எஸ் அகில பாரத தலைவருடைய வருகை இருந்தது. ஆகவே அந்த மாநாட்டிலே நான் பங்கெடுக்க முடியும்.
அழைத்தாலும் நீங்க போல.
இல்ல, அழைச்சாலும் போவோம், நிச்சயமா போவோம். போவோம் எப்படி இருப்போம்?
இல்ல அது உங்களுக்கு அழைப்பு வந்ததா இல்லையா சார்?
நீங்க என்னங்க, வரும்போது அந்த இடத்துல முதல் ஆளா இருக்கணும்.
இல்ல உங்களுக்கு அழைப்பு வந்து நீங்க போலையான்னு கேக்குறேன்.
இல்ல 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 அவங்க அழைக்கல. அவங்க சங்க பரிவாரம் நடத்தக்கூடிய மாநாடு, அவங்க எல்லாரையும் அழைச்சாங்க. நாம நம்மளால தானே அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே விட்டாங்க போதும்.
என்ன சார் நீங்க திருமாவளவன்ல இருந்து திமுக கூட்டணி கட்சியில இருக்க அத்தனை பேரையும் அழைச்சிருக்காங்க, உங்களை கூப்பிடலன்னு சொல்றீங்க.
இல்ல, நாங்கெல்லாம் கூப்பிடாமயே போக வேண்டிய ஆட்கள் தான். அதுல அதுல என்ன இருக்கு?
என்ன சார் வேற ஏதோ இருக்கு போல இருக்கே இதுல.
வேற ஒண்ணும் இல்ல சார், அப்படி எல்லாம் நீங்க எதிர்பார்க்கறதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
வருத்தம் எதுவும் இல்லையா உங்களை கூப்பிடலன்னு?
ரொம்ப மகிழ்ச்சி, பெருமகிழ்ச்சி. இந்த ஒரு மாநாடு எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமான மாநாடு. அதே மதுரையில மூன்று மிகப்பெரிய நிகழ்ச்சிகள் சமீபத்திலே நடந்தது. அதிமுக மாநாடு நடந்தது. அந்த அதிமுக மாநாட்டிலே கூட உணவு வழங்குவதில் பிரச்சனை ஏற்பட்டு உணவுப் பொருட்கள் எல்லாம் வீணாச்சு. அதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஒரு கட்சி, அரசியல் கட்சி மாநாடுன்னா டாஸ்மாக் கடையில வியாபாரம் இருக்கும் இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அது அதிமுக அதிமுக எந்த கட்சி நிகழ்ச்சி நடத்தினாலும் அப்படித்தான். ஆனால் பிஜேபி நடத்தக்கூடிய நிகழ்ச்சி அல்லது இந்து முன்னணி நடத்தக்கூடிய நிகழ்ச்சி, சங்க பரிவார அமைப்புகள் பின்னணியில இருந்து நடத்தக்கூடிய நிகழ்ச்சி எவ்வளவு டிசிப்ளினா, எவ்வளவு கட்டுப்பாடா, என்னங்க போக்குவரத்து நெரிசல் இல்லாம இதுக்கும் அந்த மாநாடு நடத்துவதற்கு பல்வேறு விதமான இடையூறுகளை இந்த அரசாங்கம் செய்தது. ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி அந்த மாநாடு ரொம்ப நேர்த்தியாக மிகவும் சிறப்பாக அந்த மாநாடு நடைபெற்று நிறைவடைந்திருக்கிறது. அந்த மாநாடு நிறைவடைந்த பிறகும் அந்த மாநாட்டினுடைய தாக்கம் எல்லா அரசியல் கட்சிகள் மத்தியிலையும் இனிமேல் நாம இந்துக்களுக்கும் மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. முருக பக்தர்களுக்கு ஒரு மரியாதையை ஏற்படுத்து.
அமித்ஷா இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு, எல்லா நியூஸ் பேப்பர்ஸ்க்குமே மெயினான நியூஸ் பேப்பர்ஸ்க்கெல்லாம் கொடுத்திருக்காரு. அதுல சொன்ன முக்கியமான விஷயமா தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சிங்கிறத உறுதிப்படுத்துறாரு. அந்த கூட்டணி ஆட்சியில பிஜேபியும் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. உங்களுடைய பார்வை என்ன?
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி இங்கே அமையும். அதே நேரத்திலே நம்முடைய இந்த திமுகவினுடைய ஆட்சி அகற்றப்படும். இந்த விஷயங்களை மிக தெளிவுபடுத்தி இருக்கிறார். அதிமுக பொதுச் செயலாளர் எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையிலே தான் இந்த கூட்டணி அமையும் தமிழகத்திலே என்பதையும் தெளிவுபடுத்தி இருக்கிறார். அதுல வந்து அவர் அந்த கூட்டணியில பிஜேபி இடம்பெறலாம், இந்த திமுக மட்டும் தன்னுடைய கூட்டணியில எல்லா கட்சிகளையும் வச்சுக்கலாம். ஏன் பிஜேபி வந்து ஒரு மனம் திறந்து கூட்டணி ஆட்சியிலே இடம்பெறுவதற்கான விருப்பம் அல்லது கூட்டணி ஆட்சியிலே இடம்பெறலாம். அமித்ஷா மற்றும் எடப்பாடி இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில என்ன பேச்சுவார்த்தை நடந்தது என்பதோ அதைத்தான் அவர்கள் வெளியே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த விஷயங்களெல்லாம் அவங்க முடிவு பண்ணுவாங்க. மிக தெளிவு, எடப்பாடி முதலமைச்சர், அதை நயினார் நாகேந்திரன் அவர்களும் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். கூட்டணி மந்திரி சபையில வந்து பிஜேபி இடம்பெறுமா இல்லையா என்பதெல்லாம் இனி போக போக அவங்க இன்னும் தெளிவுபடுத்துவாங்க. அமித்ஷாவுடைய இந்த ஒரு வார்த்தையை புடிச்சிட்டு அவங்க வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டாங்க, ஏடிஎம்கே கூட்டணி ஆட்சின்னு சொல்லல, அதனால கூட்டணிக்குள்ள பிரச்சனை, கருத்து வேறுபாடு. ஒரு அரசியல் கட்சியினுடைய கூட்டணி என்று இருந்தால் இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஆனா இது ஒரு வெற்றி கூட்டணி. இந்த கூட்டணி எப்படியாவது உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது மாதிரி நேரட்டிவ் ஏதாவது செட் பண்ண முயற்சிப்பாங்க. ஆகவே வெல்லும் கூட்டணி, அடுத்த முதலமைச்சர் ஐயா எடப்பாடி பழனிசாமி தான் என்பதை அதிலே பிஜேபியினருக்கு யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். அதிலே தெளிவாக அவர்கள் இந்த கூட்டணி ஒன்றுபட்டு இருக்கிறது என்பதையும் தெளிவுபடுத்தியிருக்கிறார்.
இந்த கூட்டணியில பிஜேபி இருந்தா என்ன அப்படின்னு கேக்குறீங்களே, சி வி சண்முகம், இன்பதுரை எல்லாம் எம்பியா இருக்காங்க, அவங்கள சென்ட்ரல் மினிஸ்டர் ஆக்கி விட சொல்லுங்க முதல்ல, அதுக்கப்புறமா அவங்க கொடுப்பாங்க இடம்.
யார எம்பி ஆக்கணுங்கிறீங்க?
C V Shanmugam Rajya Sabha M P, Inbadurai எல்லாம் எம்பியா இருக்காங்களே, அவங்களுக்கு மத்திய பாஜக ஆட்சியில அமைச்சர் பதவி கொடுக்க சொல்லுங்க.
இந்த முடிவெல்லாம் உங்களுடைய பரிந்துரை நான் அப்படியே அங்க சொல்றேன். நானு எங்க தலைவர்களுக்கு, கூட்டணி கட்சி தலைவர்களுக்கெல்லாம் நான் அனுப்புறேன். நீங்க ஏற்கனவே நீங்க வந்து இங்க அதிமுக எல்லாம் மந்திரி பதவி கொடுங்கன்னு கேட்கணும். தாராளமா. திமுக காரன் வந்து ஏறத்தாழ பதினஞ்சு வருஷமா அவர் குறுந்தாடி குஜரால் அவருடைய மந்திரி சபை, நரசிம்மராவ் மந்திரி சபை, என்னங்க தேவகவுடா மந்திரி சபை, எல்லா மந்திரி சபையிலையும் போய் தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு எல்லாம் மந்திரி பதவி வாங்கி இங்க தமிழ்நாட்டுல ஆட்சியில் இல்லைன்னாலும் மத்தியில அவங்க மந்திரி பதவிகளை அந்த சுகத்தை எல்லாம் அனுபவிச்சுட்டு தான் இருந்தாங்க அவங்க. ஏன் ஏடிஎம்கே காரங்களை ஒரு ரெண்டு பேர்த்த மந்திரி ஆக்கினா என்ன தப்பு? ஆக்க வேண்டியது தானே. அதுல என்ன இருக்கு? நல்ல கருத்து நீங்க சொல்லியிருக்கிறது, நல்ல யோசனை, நிச்சயமா சொல்லலாம்.
நன்றி சார், நன்றி.